சேலஞ்சர்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் சர்வதேச அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் ஃபியூச்சர் சாம்பியன் அகாடமி சார்ந்த மாணவ மாணவிகள் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கம் வென்று சாதனை படைத்தனர். தாம்பரம் தனியார் பள்ளியில் சேலஞ்சர்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் சர்வதேச கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இதில் ஃபியூச்சர் சாம்பியன் அகாடமி சார்ந்த மாணவ மாணவிகள் future champion karate academy karate master Rangaraj தலைமையில் பங்கேற்றனர். நடைபெற்ற போட்டிகளில் ஃபியூச்சர் சாம்பியன்ஸ் அகாடமி சார்ந்த மாணவ மாணவிகள் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்று சாதனை படுத்தினர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சேலஞ்சர்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் சார்பில் பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர்.
பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.